வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு என்னுடைய யூடியூப் காணொளியில் நீங்கள் காண இருக்கும் வீடியோ ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் புளிக்கஞ்சி. வாங்கோ, இந்த புளிக்கஞ்சி நான் எப்படி சமைச்சேனான்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட்டாக இந்த வீடியோ பார்க்குறீங்களா? அப்போ மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்கோ, வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் ஸ்பெஷல் புளிக்கஞ்சி தான் காய்ச்ச போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். சிவப்பு பச்சை அரிசி எடுத்து வச்சிருக்கிறேன், பைத்தங்காய் எடுத்திருக்கிறேன், மரவள்ளி கிழங்கு, முருங்கை இலக்கறி. உரைப்புக்கு வந்து நான் பச்சை மிளகா போட்டு தான் இந்த முறை புளிக்கஞ்சி காய்ச்ச போகிறேன். நம்ம பச்சை மிளகா எடுத்திருக்கிறேன், இறால் எடுத்திருக்கிறேன். மீதி பொருட்கள் இவ்வளோ தான் இப்போ பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன் புளிக்கஞ்சி காய்ச்சறதுக்கு. மீதி பொருட்கள் நான் புளிக்கஞ்சி காய்ச்சும் போது உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து புளிக்கஞ்சி எப்படி காய்ச்சறோன்னு சொல்லி வாங்க போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளிக்கஞ்சி காய்ச்சறதுக்கு நான் அடுப்பில் ஒரு சட்டி வச்சு தண்ணி வச்சிருக்கிறேன். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க வேணும் அரிசி போடுறதுக்கு. இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிட்டது. இப்போ நாங்கள் கழுவி எடுத்து வச்சிருக்கிற இந்த சிவப்பு பச்சை அரிசியை போடுறேன். இதில் உங்களுக்கு குத்தரிசி விருப்பம்னா நீங்கள் குத்தரிசியும் போட்டுக்கொள்ளலாம். சிவப்பு பச்சை அரிசி என்றால் டக்காண்டு அவிய மண்டத்துக்காண்டி நான் சிவப்பு பச்சை அரிசி போட்டிருக்கிறேன். அரிசி போட்டதுக்கு அப்புறம் நான் உப்பு எடுத்து வச்சுக்கேன், உப்பு போட்டுக்கொள்ளுறேன். ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் வந்து இப்படியே முழுசாக நான் பச்சை மிளகா போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ குறைப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி மிளகா போட்டுக்கொள்ளுங்க. அதோட நான் இப்போ எடுத்து வச்சிருக்கிற இந்த பைத்தங்காயையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். இது மூன்று நல்லா அவியட்டுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் போட்ட பைத்தங்காய் பச்சை மிளகாய் எல்லாம் அவிஞ்சிட்டுது. இப்போ நான் வந்து இதில் போட்ட பச்சை மிளகாய் எல்லாத்தையும் திருப்பி பொறுக்கி எடுத்துக்கொள்ளுறேன். இப்போ வந்து இதில் நாங்கள் மரவள்ளி கிழங்க போட்டுக்கொள்ளுவோம். அதுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்கிற இந்த இறாலையும் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ கழுவி எடுத்து வச்சிருக்கிற இந்த நண்டையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். இப்போ இதுக்கு தேவையான மஞ்சத்தூள் போட்டுக்கொள்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுங்க. போட்டுட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இப்போ இதெல்லாம் போட்ட மரவள்ளி கிழங்கு, நண்டு, இறால் எல்லாம் இப்படியே இதில் நல்லா அவியட்டுக்கும். நாங்கள் இப்படித்தான் புளிக்கஞ்சி காய்ச்சுறோம். நாங்கள் நீங்கள் எப்படி புளிக்கஞ்சி காய்ச்சுறீங்களன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. யாழ்ப்பாணத்தில் வந்து இப்படித்தான் புளிக்கஞ்சி காய்ச்சுறவ. ரெண்டு விதமாக புளிக்கஞ்சி காய்ச்சுவினோம். நான் வந்து இன்றைக்கு ஒரு வித புளிக்கஞ்சி காய்ச்சிருக்கிறேன், பச்சை மிளகா போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அவிச்சு எடுத்த பச்சை மிளகாயை வந்து நல்லா கரண்டியால் மசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. மசிச்சாதான் அந்த உரைப்பு வந்து அதில் சேரும். நல்லா அப்படியே கரண்டி வச்சு மசிச்சு கொள்ளுங்க. இப்படியே நாங்கள் இப்படித்தான் இதை வந்து ஈக்கில் தென்னை ஈக்கு எடுத்து ஈக்கில குத்தி அப்படியே தண்ணிக்க போட்டுட்டு அவிச்ச பிறகு எடுத்து நசிச்சு போடுவினோம் கஞ்சியில். நான் வந்து அப்படியே போட்டுட்டு எடுத்திருக்கிறேன். இப்போ இதை நல்லா நசுக்கி எடுப்போம். எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இப்போ நான் இந்த பச்சை மிளகாயை நசிச்சு எடுத்த பச்சை மிளகாயை திருப்பி வந்து இந்த கஞ்சிக்குள்ளேயே போட்டுக்கொள்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இது நல்லா அவியட்டுக்கும். இந்த கஞ்சி வந்து நீங்கள் வாரத்தில் 2 முறையோ 3 முறை, ஒரு மாதத்தில் இருந்தாலும் 3-4 நேரமாவது இப்படி கஞ்சிகள் காய்ச்சி குடியுங்க. அப்போ உடம்புக்கு நல்லா. இப்படித்தான் ஹெல்த்தியான உணவுகள் சாப்பிட்டீங்களா வருத்தம் எதுவும் வராது. இப்போ பார்த்தீங்களன்னு சொன்னால் போட்ட நண்டு இறால் எல்லாம் அவிஞ்சிட்டுது, மரவள்ளிக்கிழங்கும் அவிஞ்சிட்டுது. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த புளிக்கஞ்சி ரெடி ஆகிடும். இப்போ இது நல்லா இன்னும் அவியட்டுக்கும். இப்போ வந்து இந்த புளிக்கஞ்சிக்கு தேவையான அளவு புளி விட்டு கொள்ளுறேன். விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இதில் வந்து உப்பு புளி இப்போ செக் பண்ணி பாருங்க, புளிக்கஞ்சிக்கு உப்பு புளி காணுமாண்டு. இதில் வந்து உப்பு கொஞ்சம் காணாமல் இருக்கு, நான் உப்பு போடுறேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுறேன். இப்போ வந்து நான் எடுத்து வச்சிருக்கிற இந்த முருங்கை இலக்கறியையும் இதில் போட்டுக்கொள்ளுறேன். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் இந்த புளிக்கஞ்சி இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிட்டுது புளிக்கஞ்சி. இப்போ நாங்கள் சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிட்டு எங்களுடைய புளிக்கஞ்சி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செய்து பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து எனது கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதே மாதிரி இன்னொரு ரெசிபியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நான். Bye friends.